அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் ஒரு பெரிய மோதல். மிரட்டல் விடுகிறார் ட்ரம்ப், பதிலடி கொடுக்கிறது இந்திய வெளியுறவுத்துறை. இதற்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? ஒரு சின்ன பொருள். ஆனால் அது உலகின் ஒட்டுமொத்த பொருளாதாரத்தையும் தலைகீழாக புரட்டிப் போடும் சக்தி கொண்டது. அதுதான் கச்சா எண்ணெய். ரஷ்யாவிட இருந்து பெட்ரோல், டீசல் வாங்கியதற்காக இந்தியாவுக்கு அமெரிக்கா வரி விதிக்குமா? நம்ம வண்டிக்கு பெட்ரோல் விலை அதிகரிக்குமா? அப்படி என்னதான் நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. உண்மையான காரணம் உங்களுக்கு புரியும். 3 ஆண்டுகளுக்கும் மேலாக ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையே போர் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த போரால் அதிகம் பாதிக்கப்பட்டவை ஐரோப்பிய நாடுகள்தான். வழக்கமாக ரஷ்யாவிடமிருந்து எரிபொருள் வாங்கும் ஐரோப்பிய நாடுகள் போரை காரணம் காட்டி ரஷ்யாவை தடை செய்தன. இந்த சமயத்தில் ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் தேங்கிவிட்டது. ஐரோப்பாவுக்கு விற்க முடியாததால் ரஷ்யா மிக குறைந்த விலைக்கு கச்சா எண்ணெயை விற்க ஆரம்பித்தது. அந்த நேரத்தில் ஒரு புத்திசாலித்தனமான முடிவை எடுத்தது இந்திய அரசு. உலகின் எரிபொருள் சந்தையில் விலை உயர்ந்து கொண்டிருந்த போது மலிவான விலையில் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை வாங்க ஆரம்பித்தது. இதனால் நம் நாட்டின் எரிபொருள் தேவையில் 40% வரை ரஷ்யா பூர்த்தி செய்தது. இது நம்ம வண்டிக்கு பெட்ரோல் போடும்போது கொஞ்சம் பணத்தை மிச்சப்படுத்தியது. ஆனால் இது சில நாடுகளுக்கு பிடிக்கவில்லை. குறிப்பாக அமெரிக்காவின் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இதை கண்டித்து தனது சமூக வலைத்தள பக்கத்தில் ஒரு பதிவை வெளியிட்டார். அதில் என்ன சொல்லியிருந்தார் தெரியுமா? டொனால்டு ட்ரம்ப் என்ன சொல்கிறார் என்றால், ரஷ்யாவிடமிருந்து இந்தியா பெருமளவில் கச்சா எண்ணெய் வாங்குகிறது. அது மட்டுமல்லாமல் அந்த எண்ணெயை சுத்திகரித்து வெளிநாடுகளுக்கு அதிக லாபத்திற்கு விற்கிறது. ரஷ்யாவின் போரால் எத்தனை பேர் கொல்லப்படுகிறார்கள் என்பது பற்றி இந்தியாவுக்கு கவலை இல்லை. இதன் காரணமாக அமெரிக்காவுக்கு இந்தியா செலுத்தும் வரியை நான் கணிசமாக உயர்த்துவேன் என்று எச்சரித்துள்ளார். இது ஒரு பெரிய மிரட்டல் என்றுதான் நாம் நினைக்கிறோம். ஆனால் இந்திய அரசு அமைதியாக இல்லை. இந்திய வெளியுறவுத்துறை ஒரு நீண்ட அறிக்கையை வெளியிட்டு ட்ரம்புக்கு பதிலடி கொடுத்தது. அந்த அறிக்கையில் என்ன சொன்னார்கள் தெரியுமா? அதுதான் மிகவும் சுவாரஸ்யமான விஷயம். அவர்கள், இந்தியாவை மட்டும் குறிவைப்பது நியாயமற்றது. போரின் தொடக்கத்தில் ஐரோப்பாவுக்குத்தான் கச்சா எண்ணெய் விநியோகங்கள் அனைத்தும் திருப்பிவிடப்பட்டன. அப்போது உலகச் சந்தையில் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படாமல் இருக்க இந்தியா ரஷ்யாவிடமிருந்து இறக்குமதி செய்ய வேண்டும் என்று அமெரிக்காவே எங்களுக்கு ஊக்கம் கொடுத்தது என்று கூறியது. அதோடு விடவில்லை. ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்காவும் ரஷ்யாவுடன் தொடர்ந்து வர்த்தகம் செய்கின்றன என்பதையும் புள்ளி விவரங்களுடன் இந்திய அரசு சுட்டிக்காட்டியது. 2024 மட்டும் ஐரோப்பிய யூனியன் ரஷ்யாவுடன் 67.5 பில்லியன் யூரோ மதிப்புள்ள வர்த்தகம் செய்துள்ளது. அது மட்டுமல்ல, அமெரிக்காவும் ரஷ்யாவிடம் இருந்து யுரேனியம், பல்லேடியம் போன்ற முக்கியமான பொருட்களை தொடர்ந்து இறக்குமதி செய்கிறது.
அப்படியிருக்க இந்தியாவை மட்டும் ஏன் கேள்வி கேட்கிறீர்கள் என்று நேரடியாக கேட்டுள்ளது இந்திய அரசு. இது ஒரு மிரட்டலுக்கு எதிரான ஒரு வலுவான பதிலடி அல்லவா? நமக்கு தெரியாத ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், அமெரிக்கா, ஐரோப்பிய யூனியன் ஆகிய நாடுகளின் அழுத்தத்திற்குப் பிறகும் ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்வது நிற்கவில்லை. சமீபத்தில் ரஷ்யாவிலிருந்து 4 சரக்கு கப்பல்கள் கச்சா எண்ணெயுடன் குஜராத்தில் உள்ள முந்த்ரா துறைமுகத்திற்கு வந்துள்ளன. இந்த கப்பல்கள் ஏன் முந்த்ரா துறைமுகத்திற்கு வந்தன தெரியுமா? நயாரா என்ற இந்திய ரஷ்ய கூட்டு நிறுவனத்தின் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் குஜராத்தில் உள்ள வாடினார் நகரில் செயல்படுகிறது. ஐரோப்பிய நாடுகள் இந்த நயாரா நிறுவனத்தின் மீதும் அதற்குச் செல்லும் கப்பல்கள் மீதும் தடை விதித்துள்ளன. எனவே தடை செய்யப்பட்ட வாடினார் துறைமுகத்திற்குச் செல்லாமல் அருகில் உள்ள முந்த்ரா துறைமுகத்திற்கு இந்த கப்பல்கள் சென்றன. இதன் மூலம் தடைகளிலிருந்து தப்பிக்க முடியும் என்று இந்திய அரசு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்தச் சம்பவம் சர்வதேச அரசியலில் இந்தியா எந்தவொரு அழுத்தத்திற்கும் பணியாது என்பதை தெளிவாக காட்டுகிறது. இந்தியா ஏன் கச்சா எண்ணெயை இறக்குமதி செய்கிறது என்று உங்களுக்கு தெரியுமா? நமது எரிபொருள் தேவையை பூர்த்தி செய்ய வேறு வழியில்லை. ஆனால் நாம் வெறும் கச்சா எண்ணெயை வாங்கி மட்டும் விற்கவில்லை. சுத்திகரித்து தரமான பெட்ரோல், டீசலாக மாற்றி ஐரோப்பிய நாடுகள் உட்பட உலகம் முழுவதும் ஏற்றுமதி செய்கிறோம். இது நம் நாட்டுக்கு அந்நிய செலாவணியை ஈட்டித் தருகிறது. இதனால்தான் ரஷ்யாவின் கச்சா எண்ணெய் நமக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவின் பொருளாதார அழுத்தங்களுக்குப் பின்னும் இந்தியா தனது சொந்த நலன்களையும் மக்களின் பொருளாதார பாதுகாப்பையும் உறுதி செய்ய அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்கும் என்று வெளியுறவுத்துறை கூறியுள்ளது. இது அனைவரையும் திருப்திப்படுத்த முடியாது, ஆனால் நமது நலன்களை பாதுகாக்க உறுதியாக இருப்போம் என்ற தெளிவான செய்தியை சொல்கிறது. அமெரிக்காவின் இந்த மிரட்டல் மற்றும் இந்தியாவின் பதிலடி குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இது சரியா, தவறா? உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் ஒரு சுவாரஸ்யமான தலைப்போடு சந்திப்போம்.